கண்ணுன்னு இருந்தா பார்க்கத்தானே செய்யும், காதுன்னு இருந்தா கேட்கத்தானே செய்யும். எனக்கு என்ன கண் குருடா இருக்கா, இல்ல காது தான் கேட்காதவனா ஆகிட்டனா? பார்க்கறதும் கேட்கறதும் இயல்பு தானே. ஆனா பார்க்கறதையும் நம்மால ஸ்டாப் பண்ண முடியும், கேட்கறதையும் நம்மால ஸ்டாப் பண்ண முடியும். அந்த சக்தி இருக்கே. அதனால கண்ணுன்னா பார்த்துதானே ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வாயினா பேசிதான் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? வார்த்தைகளை கொட்டிட்டா திருப்பி அள்ள முடியாதுன்னு இல்ல சொல்றாங்க. அப்போ நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்படி தெரியாம பேச முடியும்? மனசுல எண்ணம் வராம வாயில வார்த்தை வராது. அப்போ வாயில வார்த்தை வரக்கூடாதுன்னா அங்க மனசுலயே ஒரு கேட்டு போடணும். அது மனசுலயே ஒரு முற்றுப்புள்ளிய வைக்கணும், brake போடணும். அப்பதான் இந்த ஐம்புலன்களும் வந்து இந்த மாதிரியான வேண்டாத வேலையை செய்யாது. மனசுல எப்படி brake போடுறது? வேண்டாத எண்ணங்களை brake போடுங்க, வீணான எண்ணங்களுக்கு பை பை சொல்லிடுங்க. எப்படி அதை செய்ய முடியும்? ஒரு பக்கெட்டு நிறைய அழுக்கான தண்ணி இருக்கு, அதை கொட்டணும். ஆனா கொட்டுறது இல்லை, கொட்டாம அப்படியே வச்சிருக்கு. எனக்கு கொட்ட முடியல கொட்ட முடியல, வீணான எண்ணங்கள் தான் இந்த பக்கெட்டுக்குள்ள நிரம்பி இருக்கு மனம்ங்கிற பக்கெட்ல. என்னால கொட்ட முடியலையே, என்ன பண்றது என்ன பண்றது? ஆனா அதை நிரப்பி வச்சது யாரு? நாம தான். நாமே தான் பக்கெட்டுல வே வேண்டாத எண்ணங்களை நிரப்பி வச்சோம். நிரப்பி வச்சுட்டு நாமே என்ன சொல்றோம்? என்ன பண்றது அப்படின்னு ஏதோ ஒரு இயலாமை, எங்கேயோ அடிமையான மாதிரி. அடிமை யாரும் நாமே எப்படி நம்ம அன்னைக்கு பார்த்தது போல வலையில பின்னி மலைக்குள்ளேயே மாட்டிக்கிறோங்கிற மாதிரி தான். நானே பக்கெட்டில் நிரப்பி வச்சுட்டு என்னால ஒண்ணுமே முடியல, கொட்டவே முடியலன்னு சொன்னோம்னா எப்படி இருக்கு? சரி, அது அவ்வளோ நிரம்பி போச்சு, வெயிட் ஆயிடுச்சு, நமக்கு நகர்த்த முடியாத அளவிற்கு சுமை அதிகரிச்சு போச்சு வீண் எண்ணங்களினுடையது. என்ன பண்ணலாம்? ஒரு பக்கெட்டில் இருக்கக்கூடிய அழுக்கு தண்ணியை நீங்க கொட்டணும் அப்படின்னா நீங்க பக்கெட்டை தூக்கி கமுத்தணும், தள்ளி தண்ணியை, இல்லையா? அது ஒரு ஐடியா. இல்லைன்னா மக்குல ஒரு சின்ன ஏதாவது ஒரு மக்குல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதை கீழே கொட்டணும், அது ஒரு ஐடியா இருக்கு. இன்னொரு ஒரு ஐடியா என்ன இருக்கு?
டேப் தண்ணி குழாய திறந்து விட்டு அந்த பக்கெட்டை அதுக்கு முன்னால வச்சிடணும். ஸோ தண்ணீர் குழாயை, நல்ல தண்ணி குழாயை நீங்க வந்து திறந்து விட்டுட்டீங்கன்னா அந்த நல்ல தண்ணி விழுந்து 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 அந்த அழுக்கு தண்ணி அப்படியே வெளியேறி வெளியே அந்த பக்கெட்டை நிரம்பி நிரம்பி வெளியேறி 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 ஒரு கட்டத்துல மொத்த அழுக்கு தண்ணியும் போயிட்டு நல்ல தண்ணி மட்டும்தான் இருக்கும் பக்கெட்ல. இப்போ இந்த மூணு விதமான டிப்ஸ்ல எது ஈஸியா இருக்கு? தூக்கி கொட்டுறது முடியல. சரி, கொஞ்சம் கொஞ்சமா வீண் எண்ணங்களை வலிச்சு வலிச்சு கொட்டலான்னாலும் முடிய மாட்டேங்குது. அவ்வளோ பலவீனமாகியாச்சு, சக்தி இல்லை. சரி, நல்ல தண்ணி பைப்பு திறந்து விட்டுருங்க. அப்படின்னா என்ன? ஒரு பக்கம் நல்ல எண்ணங்களை நீங்க உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஃபுல்லா மனசு ஃபுல்லா வேஸ்ட்டு தான். ஏகப்பட்ட கோபதாபங்களுடைய எண்ணங்களா, பயத்தினுடைய எண்ணங்களா, அவங்கள பத்தி இவங்கள பத்தி ஒரு வெறுப்பான எண்ணங்களா எல்லாம் உள்ளுக்குள்ள கிடக்கு. அவநம்பிக்கை, எதிர்காலத்தை பத்தி, தன்னுடைய எதிர்காலமா, குடும்பத்தினுடைய எதிர்காலமா, அவநம்பிக்கையினுடைய எண்ணங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள கிடக்கு. இருந்துட்டு போட்டோம், அழுகு தண்ணி இருந்துட்டு போட்டோம் ஒரு பக்கம். நீங்க இன்னொரு பக்கம் நீங்க நல்ல எண்ணங்களை வலுக்கட்டாயமா திறந்து விடுங்க, உற்பத்தி பண்ணுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க. சரி, ஓ இவன் அவன் இப்படி இருந்தா என்ன, இவன் இப்படி இருந்தா என்ன, அவங்களும் ஒரு உயிர், அவங்களும் ஒரு அவங்களும் இறைவனுடைய குழந்தை, நம்ம எல்லாரும் ஒரே மனித இனம். நாம ஏன் போயிட்டு அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கணும்? இதெல்லாம் பாருங்க, ஒரு ஒரு விதமான ஒரு நல்ல எண்ணங்கள் தானே. ஒரு பக்கம் அதை உற்பத்தி பண்ணிக்கிட்டே போகணும். நீங்க அந்த மாதிரி உற்பத்தி பண்ணும்போது, நல்ல எண்ணங்களை உற்பத்தி பண்ணும்போது, இந்த ஒரு அழுக்கான எண்ணம் இருக்கே, அழுக்கு தண்ணி, அது தெறிக்க தான் செய்யும். எப்படி வரும்? ஆமா, நீ நினைக்கிற அவங்க ஆஹ் அவங்களும் கடவுளோட குழந்தை, அவங்க அவங்களும் மனுஷங்க தானேன்னு அவங்க தான் நினைக்கணும் இல்ல அப்படின்னு உடனே இந்த பக்கம் இந்த வீண் எண்ணங்களே எப்படி தெரிக்கும் பாருங்க. அவங்களும் பண்ணணும் இல்ல, அவங்களும் அதை புரிஞ்சுக்கணும் இல்ல. நான் மட்டுமே தான் இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் நினைக்கணுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து என்ன பண்ணும்? இதைத்தான் ஆன்மீகத்துல மாயை அப்படின்னு சொல்றாங்க.
மாயை வந்து நம்மளை தாக்குது அப்படின்னு. நம்ம நல்ல எண்ணங்களை உற்பத்தி பண்ண விடாம வந்து தடுக்கும். இதுதான் மாயாவினுடைய வேலை. இதை நம்ம கண்டுகொள்ளணும். நம்ம நல்ல எண்ணங்களை ஒரு பக்கம் உற்பத்தி செய்யும் பொழுது அதை brake பண்ற மாதிரி, அதை தடைப்படுத்துற மாதிரி ஒரு எண்ணம் எழுது பாருங்க, அதை அப்படியே போட்டு அமுக்கிடணும். அதை வந்து அலோவ் பண்ணாதீங்க. இங்க மட்டும்தான் நீங்க கவனம் வைக்கணும். அது அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் நடுவுல வந்து எழும்பினாலும் அதை அப்படியே இக்னோர் பண்ணிடுங்க. அப்படின்னா என்ன, அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு நல்ல எண்ணங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ இதை தொடர்ந்து செய்ய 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 நல்ல தண்ணி விழுந்து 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 உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வீண் எண்ணங்கள், வேண்டாத எண்ணங்கள் எங்க போச்சுன்னே தெரியாது. உங்களுக்கு ஒரே நல்ல எண்ணங்களாவே உதிக்கும். மத்தவங்க எப்படி நடந்தாலும், எப்படி பேசினாலும், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் உங்களுக்கு உடனே மனசுல நல்ல எண்ணங்கள் தான் பாசிட்டிவா தான் வரும். ஏன்? அதுதான் தண்ணி விழுந்து விழுந்து வீண் கெட்ட தண்ணி வெளியில போயிடுச்சே, மனசு ஃபுல்லா நல்ல தண்ணி தானே நிரம்பி இருக்கு. அப்போ இப்படி ஒரு பழக்கத்தை நம்ம வந்து கொண்டு வரணும். சரி, இந்த பழக்கத்தை யாருங்க செய்வாங்க? மத்தவங்க உங்களுக்காக செய்வாங்களா? இல்ல செய்யதான் முடியுமா? உங்க பக்கெட்டுல நீங்க தான் தண்ணிய நல்ல தண்ணிய நிரப்பணும். நீங்க தான் அந்த வே வேஸ்ட் தண்ணியை வெளியேத்துறதுக்கான இந்த முயற்சியை செய்யணும். இன்னொருத்தங்க செய்ய முடியாது. நாம வந்து மனசுக்குள்ள இந்த கெட்ட தண்ணியும் நிரப்பிக்கிட்டு அது நிரம்பினதுக்கும் மத்தவங்க மேல பழிய போடுவோம் நம்ம. ஏன் மனசுல இப்படி ஒரு டென்ஷனும் இதாச்சுன்னா அது அவங்கனாலதான். அட, அவங்க எப்படி இருந்தா என்ன, நீங்க அவங்கள பத்தி என்ன விதமான எண்ணங்களை உள்ளுக்குள்ள அப்படியே உள்ள நிரப்பினீங்க உங்க பக்கெட்டுல, அதுதாங்க தங்கி இருக்கும். நீங்க you are the creator of your own thoughts. உங்களுடைய எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய கிரியேட்டர் யாரு? நீங்க தான். அப்போ மற்றவர்கள் மேல தன்னுடைய பழிய போடாதீங்க. அது வந்து அர்த்தமே இல்லை, அது உண்மையே இல்லை. அதே போல உங்க மனசுல நல்லது நிரம்பணும் அப்படின்னாலும் அதுவும் உங்க கையில தான் இருக்கு, இன்னொருத்தங்க கையில கிடையாது. இவங்க கொஞ்சம் நல்லா இருந்தாங்க, இவங்க இந்த மாதிரி ஒழுங்கா நடந்துக்கிட்டாங்க, இவங்க ஒரு நல்லபடியா அவங்க ஒரு பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னா என் மனசு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. இதுதான் தப்பு. இதுதான் என்ன, ஏன் பக்கெட்டை அவங்க வந்து நல்ல தண்ணி நிரப்பணும்னு சொல்றோம். நோ, அது பாசிபிளே இல்லை.
யாருமே அதை செய்ய முடியாது. ஆகவே நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா உங்க மனசு ஃபுல்லா நல்லதை நிரப்புங்க. உங்க மனசு ஃபுல்லா நல்லதை நிரப்பணும் அப்படின்னா அந்த பழக்கத்தை நீங்க உருவாக்கிக்கோங்க. சரி, இவ்வளவு நாளா எனக்கு அந்த மாதிரி பழக்கமே இல்லை, இன்னைக்கு மட்டும் எங்கிருந்து வரப்போகுது எனக்கு? நோ. அது வந்து என் நேத்தி வரைக்கும் என்ன எப்படி நான் இருந்திருந்தாலும் என்ன, இன்னைக்கு நான் வந்து நல்லவனா இருக்க முடியும். நேத்திக்கு வரைக்கும் நான் வந்து நெகட்டிவா நினச்சிக்கிட்டு இருந்தாலும், வீணானதை நினச்சிக்கிட்டு இருந்தாலும், இல்லை இந்த நொடி வரைக்கும் நான் வீண் எண்ணங்களையும் எதிர்மறையான ஒரு எண்ணங்களையுமே மனசுல ஓட்டி கொண்டு இருந்தாலும், இந்த நொடி என் கையில வந்து இருக்கு. பாசிட்டிவா இருக்கிறதுக்கான அனைத்து உரிமையுமே எனக்கு வந்து இருக்கு. அனைத்து உரிமை, அனைத்து வாய்ப்பு எல்லாமே வந்து என் கையில வந்து இருக்கு. ஆகவே உங்க கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பை, இந்த ஒரு சக்தியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எஜமானனாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையின் எஜமானனாக நீங்கள் இருங்கள். நன்றி.